துஷ்ட சக்திகள் இருக்கிற அந்த கோவிலுக்குள்ள லிண்டாவையும் அனிருத்தையும் மட்டும் சதி பண்ணி தனியா விட்டுட்டு போயிடுறாங்க. நடு இரவு ஆகுது. கோவில்ல இருக்கிற அந்த பதினோரு விளக்குகளும் அணையிற நிலைக்கு வருது. இனி நடக்க போவது என்ன? வாங்க Yandhira Pori Climax எபிசோட்குள்ள போகலாம். கோவில் குருக்கள் தனஞ்செயன் கிட்ட தாத்தா தணிகாச்சலமூர்த்தி சதி பண்ண விஷயத்த சொல்லிடுறாரு. என்ன மன்னிச்சிடுங்கோண்ணா, அந்த கோவில் அறைக்குள்ள அசுர சக்திகள் இருக்கு. அவ உங்க மனைவி குழந்தைய கொல்லணுங்கிறது தான் எங்க திட்டமே. உங்களை தேனூத்து மலைக்கு வரவழைச்ச நோக்கம் கூட அதுக்குத்தான். எனக்கு மனசு கேட்கலை, அதான் உண்மையை சொல்லிட்டேன். இத கேட்டதும் தனஞ்சயனுக்கு பகீர்னு இருக்கு. உடனே கிளம்புறதுக்கு தயாராகிறான். அட பாவிகளா, எதுக்கு இப்படி? எதுலதான் ஏமாத்துறதுன்னு ஒரு கணக்கு இல்லையா? உங்க தாத்தாவோட ஜாதி வெறிதான் இதுக்கு காரணம். என்னையும் ஆசை காட்டி கண்ணை கட்டி விட்டுட்டார். நல்ல வேளை நான் முழிச்சுண்டேன். மண்ணாங்கட்டி. சரி சரி கிளம்புங்க. இருவரும் கிளம்புறாங்க. சீக்கிரமா நடங்கோ, அந்த சக்திகளை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. அவ ராத்திரியில சத்தம் போட்டத கேட்டவன் நான். அதனாலேயே கோவில் பக்கம் ரா பொழுது போறது இல்லை. அசுர சக்தியாவது ஆட்டுக்குட்டியாவது, நான் ஒன்னும் அதை நினைச்சு கவலைப்படல குருக்களே. உங்க நரித்தனமான திட்டத்தை நினைச்சாதான் வருத்தப்படுறேன். தாத்தா இவ்வளவு மோசமா இருப்பார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா நான் போட்டு கொடுத்ததா அவ நினைச்சுக்க போறா. என்னை காப்பாத்திடுங்கோ. ம், தவறு செய்ய முயற்சி செஞ்சாலும் உம்மால முடியல பார்த்தீரா? இந்த மனசு உம்மை காப்பாத்தும். ஆனா இனி வாழ்க்கையில தவறு பண்ண முயற்சி கூட செய்யக்கூடாது, ஞாபகத்துல வச்சுக்கும். நிச்சயமானா நிச்சயமா, என்ன மன்னிச்சிடுங்கோ. பேசிக்கிட்டே கோவில அடைஞ்சிடுறாங்க. சாரதாம்பாள் கோவில் பதினோரு தீபங்களும் அணையிற நிலையில இருக்கு. அனிருத் லிண்டா மடியில படுத்தபடி தூங்கியிருந்தான். அந்த அமெரிக்க பெண் லிண்டா எந்த சதிப்பத்தியும் தெரியாம மகனை தடவி கொடுத்தபடி சன்னதி முன்னாடி உட்கார்ந்திருக்கா. கோவில் படியில அந்த கழுகு நான் இருக்கேங்கிற மாதிரி அமர்ந்து காவல் காத்துட்டு இருக்கு. தனஞ்சயன் இன்னும் வரலையேன்னு லிண்டா மனசுக்குள்ள லேசா பயம் எட்டி பாக்குது. ஒரு வழியா தனஞ்சயன் கோவில் மதில் சுவர்கிட்ட வர்றது தெரியுது. தனான்னு அழுதபடியே அனிருத்த தோல்ல தூக்கிக்கிட்டு வாசல் பக்கமா போறா. தனஞ்சயனும் நுண்டியபடியே லிண்டா நான் வந்துட்டேன், டோன்ட் வரின்னு சொல்லி அவ கண்ணீரை தொடச்சு விடுறான். தனா, உங்க காலுக்கு என்னாச்சு?
நத்திங் டியர், ஜஸ்ட் ஃப்ராக்சர் தான். அனிருத் தூங்கிட்டானா? அப்பவே தூங்கிட்டான். Dhana, what happen to you? ம் சொல்றேன், வா உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு தனஞ்சயனும் உட்காந்துக்கிறான். ஐயோ வாங்கோ கிளம்பலாம், எனக்கு பயமாயிருக்கு. விக்கிரக அறைய பார்த்தபடி குருக்கள் பதறாரு. பேசாம உட்காருங்க, பயமா? துஷ்ட சக்தி அசுர சக்தின்னு எல்லாம் மனப்பிரம, இது இன்டர்நெட் யுகம். ஐயோ புரியாம பேசுறேளே, இவ்வளவு நாளி இவ உயிரோடு இருக்கிறதே எனக்கு ஆச்சரியம். அட சொன்னா கேளுமையா, உம்ம பயத்தை போக்குறதுக்காவது இன்னைக்கு முழு ராத்திரி இங்க தங்கியே ஆகணும். தனஞ்சயனோட பேச்சும் குருக்களோட குழப்பமும் லிண்டாவுக்கு புரியல. Dhana, what's going on here? Why is he so scared? Nothing Linda, இன்னும் ரெண்டு நாள்ல நம்ம யூஎஸ் கிளம்பிடுவோம், அப்ப சொல்றேன். சாரி டியர், நம்ம இந்தியா வந்திருக்கவே கூடாது. தனஞ்சயன் பார்வை இப்போ விக்கிரக அறை பக்கம் திரும்புது. நீங்க சொன்ன அந்த அசுர சக்தி படைச்ச விக்கிரகங்கள் இதுக்குள்ளத்தான் இருக்கா? ஆமாம், இதுக்குள்ளத்தான். திறந்து பார்த்துடுவோமா? வேண்டாம், சொன்னா கேளுங்கோ. சும்மா இருமையா. கட்டுக்காலோட எந்திரிச்சு அந்த பூட்டத்தோட அது பொத்துன்னு கீழே விழுது. என்னையா பூட்டு இது, தொடக்கூட இல்ல, திறந்துடுச்சு. பூட்டை கீழே போட்டு கதவை திறக்கிறான். குருக்கள் ஐயோன்னு அலறாரு. அறைக்குள்ள ஒரே இருட்டு. தனஞ்சயன் ஒரு விளக்க எடுத்தபடி உள்ள போய் பாக்கறான். வெறும் அறை அவனை வரவேற்குது. என்னையா ஒன்னையுமே காணோம், என்னவோ விக்கிரகம் சக்கரம் எந்திரம்னு என்னென்னவோ அளந்தீங்க? தனஞ்சயன் கிண்டலோட கேக்குறான். ஒரு நாற்பது பக்க நோட்புக் மட்டும் கண்ணுல படுது. அது என்னன்னு கையில எடுத்து பாக்கறான். அந்த புக்கை திறக்கிறான். உள்ள சந்திரமௌலீஸ்வர் ஐயரோட கையெழுத்துல குறிப்புகள் பல பக்கங்கள் கிழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா யந்திர விக்கிரகங்கள் பற்றிய குறிப்புகள். ராகவன் குட்டி நாயர் விக்கிரகங்களை கடத்தின போது சில குறிப்புகளையும் கிழிச்செடுத்துட்டு போயிருக்காரு. மிச்சம் இருக்கிற பக்கத்துல தனஞ்சயன் எதிர்பார்த்தது போலவே சில விஷயங்கள். தனஞ்சயன் அதுல இருக்கிறத வாசிக்கிறான். இந்த யந்திரம் தயாரிப்பது, விக்கிரகம் பரிவர்த்தனை செய்வது என்னுடனே போகட்டும். இதை பொய்யென்று எனது சந்ததியினர் நினைத்தாலே எனக்கு மகிழ்ச்சி. அவர்களும் அவ்வாறே நினைப்பார்கள்.
பல நேரங்களில் ஆத்தீகனை விட நாத்தீகன் நிம்மதியோடு இருக்கிறான். எனது அனுபவங்கள் மிக வித்தியாசமானவை. என்னை யாரும் கேட்டாலும் நான் பரீட்சித்த அனைத்து முயற்சியையும் தோல்வி என்பேன். ஏனென்றால் இதன் வெற்றி மிக ஆபத்தானது. அதனால்தான் சில சக்தி ரகசியங்கள் உலகம் அறியப்படாமல் பாதுகாப்பில் உள்ளது. அது அப்படியே இருக்கட்டும். மனிதன் தன் மூன்றாம் கண்களை திறந்து எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டாம். அது அந்த குலத்துக்கே அழிவை உண்டாக்கும். பேசாமல் காக்கை கழுகாக கூட பிறந்திருக்கலாம். கழுகு என்றவுடன் இந்த கோவில் ராஜாளி பற்றி என்னால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நான் இந்த கோவிலில் நுழைந்த நாளில் இருந்து அது என் நண்பன். ஹோம பிரசாதங்களை சாப்பிட்ட அதற்கு ஆயுள் விருத்தியாகும் என்று நம்புகிறேன். என் சந்ததியினரோ அல்லது இதை வாசிப்பவர் யாரோ அதை கண்டால் அதற்கு உணவிட்டு நட்பு பாராட்ட வேண்டுகிறேன். நான் இறந்ததும் அதன் மூலம் ஐக்கியப்பட்டு என் சந்ததியினரை இந்த பாதைக்கு வராமல் பார்த்து கொள்வேன். பொதுவில் தாந்திரீக வாழ்க்கைக்கு போனவர்களுக்கு விஷத்தால் முடிவு என்கிறது மந்திர சாஸ்திரம். ஆனால் நான் அதை மீறிய உபாசகன். என் சந்ததியினரும் மீறட்டும். எண்ணத்தில் தூய்மை, வாழ்க்கையில் நேர்மை, இது போதும் ஒரு மனிதனுக்கு. என் சந்ததியினர் இதை மட்டும் கொண்டு வாழ்வார்களாக. என்னை ஆட்டி வைக்க நினைத்த சக்திகளை உரிய நேரத்தில் நெருப்பு விழுங்கும். அந்த நெருப்பு பொய்களையும் ஆசையையும் துரோகங்களையும் எரிக்கட்டும். இப்படிக்கு தாசானு தாசன் சந்திரமௌலீஸ்வரன். ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இத தனக்குள்ளேயே சத்தமா வாசிச்ச தனஞ்சயன் நோட்புக்க மூடுறான். அதுல என்ன எழுதி இருக்கு குருக்கள் கேக்குறாரு. எல்லாம் பொய்யா பொய்யாத்தான் நாங்க நினைக்கணுமா? ஆனா பின்பாதி விஷயங்கள்ல அவர் சில விஷயங்களை மூடி மறைச்சு எல்லாம் தன்னோட போகட்டும்னு எழுதியிருக்காரு. அது எனக்கு என்னன்னு புரியல. இந்த ராஜாளி பத்தியும் எழுதியிருக்காரு. இது எங்க தாத்தாவோட ஃப்ரெண்டா, இப்போ என் பையனுக்கும் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. அது சரி, விக்கிரகம் பொய்ன்னு என்னென்னமோ சொல்றேலே. இங்க நேர்ல வந்து கொடூரமான சப்தங்களை கேட்டவன் நான். அது எப்படி பொய்யாகும்? பொய் தான். என் வரையில நான் எதையும் கண்ணால பார்த்தாதான் நம்புவேன், உணர்ந்தாதான் ஒத்துக்குவேன். ஏன் இந்த நோட்டே கூட என் தாத்தாவோடது தானான்னு சந்தேகப்படுறதுக்கு கூட தயங்க மாட்டேன். ஏன்னா நான் மனுஷன், இன்டர்நெட் உலகத்து மனுஷன். புரிஞ்சதா?
அப்போ வாய மூடுங்கோ, விடியட்டும் ஊருக்கு கிளம்புறோம். தனஞ்சயனோட விளக்கம், குருக்களோட குழப்பம் எல்லாமே லிண்டாவுக்கு புரியாத புதிரா இருக்கு. எந்த கவலையும் இல்லாம ஆழ்ந்த உறக்கத்தில் அனிருத். காலை விடுகிறது. பறவையோட கூக்குரல், பனியோட உதிர்வு, இதமான வெளிச்சம்னு எல்லாமே ரசிக்கும்படி இருக்கு. ஒரு பிரச்சனையும் நடக்கல. நாலு பேரும் கோவிலை விட்டு வெளியேறுறாங்க. ஆலமரத்தடியில நிறுத்தியிருந்த காரை தனஞ்சயன் ஸ்டார்ட் பண்றான். கோபுரத்துல இருந்த கழுகு கார் சத்தத்தை கேட்டதும் நிமிர்ந்து பாக்குது. குருக்களே, அப்பா இப்ப உங்க வீட்ல தான் இருக்காரா? ஆமாம், உங்களுக்காக நைட் டிஃபன் வாங்க வந்தவரை நீங்க இங்க தங்கிடுங்கோ, நான் கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நல்லது, அவருக்கு உங்க திட்டோ எதுவும் தெரிய வேண்டாம் குருக்களே. பூஜைக்கு வந்தோம், நல்லபடியா முடிச்சுட்டு கிளம்புறோம்னு மட்டுமே அவர் நினைக்கட்டும். என் தாத்தாவோட பேராசை பொறாம எதுவும் அவருக்கு தெரிய வேண்டாம். இங்க நடந்தத நீங்க சொன்னத நான் ஒரு கற்பனையாத்தான் நினைக்கிறேன். தாத்தா கிட்ட கூட ஏன் தாத்தா உங்க புத்தி இப்படி போறதுன்னு கேட்க போறதில்ல, எதுவுமே பேச போறதும் இல்ல. அவர் மனசே அவரை அரிக்கட்டும். கியர் மாத்தியபடியே காரை ஒரு மேட்டுல நிறுத்திட்டு கோபுரத்தை எட்டி பாக்கறான். ராஜாளி கழுகு அமர்ந்தபடியே பார்த்துட்டு இருக்கு. போயிட்டு வரேன் ராஜாளி, thanks for your help. கழுகுக்கு கத்தி பாய் சொல்லிட்டு கார் வேகத்தை கூட்டுறான். மதுரை தனஞ்சயன் வீடு. தாத்தா தணிகாச்சலமூர்த்தி குட்டி போட்ட பூனை மாதிரி டெலிபோன் பக்கத்திலேயே சுத்திட்டு இருக்காரு. விடிஞ்சிருச்சே, இந்நேரம் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சேதி வரணுமே. அதே ஆர்வத்தோட பக்கத்துல ராஜாமணி. எதிர்பார்த்தது போலவே டெலபோன் அடிக்குது. புலி பாய்ச்சல்ல தாவி வேகமா போனை எடுக்கிறாரு. இந்த வயசுக்கு இந்த வேகம் மிக அதிகம்தான். ராஜாமணி அவர் முகத்தையே உத்து பார்க்கறான். அவர் முகம் அவன் எதிர்பார்த்தது மாதிரி மாறாம பேயறைஞ்சது மாதிரி இருக்கு. போனை கீழே வச்சுட்டு தணிகாச்சலமூர்த்தி வியர்த்தபடி நிக்கிறாரு. என்ன ஆச்சு? ஏன் உங்க மூஞ்சி இப்படி போறது? என்ன நடந்தது? பிளான் படி மண்ணாங்கட்டி எல்லாமே கெட்டு குட்டிச்சவரா போச்சு. அந்த கோவில்ல ராத்திரி தங்குற யாரும் உயிரோட திரும்பினதில்லைங்கிறது பொய்யா போச்சு. எப்படி எப்படி அது பொய்யாகும்? என்னத்த சொல்வேன், குருக்கள் சொதப்பிட்டான். தனஞ்சயனுக்கும் நம்ம எண்ணம் தெரிஞ்சு போச்சு. அந்த பொடிப்பையன் வியாதி கூட மாயமா மறைஞ்சுடுத்தாம். எப்படி அது மறையும்? மறைய முடியும்? சூரிய மாதுள பொடிய கலந்து சாப்பிட்டவனுக்கு ரத்த வாந்தி நிக்கவே நிக்காது. ஆனா அவனுக்கு சரியாயிடுத்துன்னா என்னத்த சொல்றது? எனக்கு ஒரு எழவும் புரியல.
என்ன சொல்றீங்க? அப்ப அந்த விக்கிரகங்களுக்கெல்லாம் சக்தி போயிடுத்தா? விக்கிரகமே இல்லைங்கிறான் குருக்கள். அற காலியா இருக்காம். பூட்டெல்லாம் தொட்ட மாத்திரத்துல கலண்டு விழுந்தெடுத்தாம். அங்க இருக்கே ஒரு கிழட்டு கழுகு, அது கோழி குஞ்சாட்டம் அனிருத்தோட விளையாடியதாம். இன்னும் நாப்பத்தி எட்டு வருஷம் முடியல, யந்திர விக்கிரகங்களுக்கு சக்தி போயிருக்க வாய்ப்பே இல்ல. அந்த நம்பிக்கையில தானே இந்த திட்டத்தையே போட்டேன். கேரளா குருவாயூர்ல குளத்து நாயர்னு ஒருத்தன் எத்தனை லட்சம் நாளும் தரேன் விக்கிரகங்களை தாங்கன்னு அணத்திக்கிட்டே இருந்தான். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிக்கலாம்னு விக்கிரகங்களையும் எந்திரங்களையும் அவனுக்கும் இந்த வெள்ளக்காரிய பரலோகத்துக்கும் அனுப்ப நினைச்ச திட்டமெல்லாம் தவிடு பொடி ஆயிடுச்சே. ஒருவேளை யந்திரம், விக்கிரகம், உயிர் பலி எல்லாமே பொய்யோ? அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். எதுக்கும் நான் போய் பார்த்துட்டு வரப்போறேன். எங்க போக போறேல்? வேற எங்க, தேனூத்து மலைக்குத்தான். அங்க போனாத்தான் எனக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். நானும் வர்றேனே, வந்து தொலை. இருவரும் உடனே கிளம்புறாங்க. கொஞ்ச நேரத்துல தனஞ்சயனோட கார் வந்துடுது. மொட்டை தலையோட வந்த அனிருத்த ஆசையோட ஆரத்தி எடுத்து பிரகதாம்பாள் வரவேற்கிறாங்க. லிண்டா, உனக்கு அந்த ஊரும் கோவிலும் பிடிச்சிருந்ததாமா? பரிவோட மருமகள் கிட்ட கேக்குறாங்க. சோ நைஸ் அத்தை, I liked it very much. ஆனா எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது லிண்டா. ஏன்னா தனஞ்சயனோட கொள்ளு தாத்தா அந்த கோவில்ல சில எந்திரங்களை வச்சிருக்கிறதுனால அந்த பயம். நல்ல வேளை சாரதாம்பிகை உங்களை காப்பாத்திட்டா. அனிருத்துக்கு இருமல் வரலையே. இல்ல அத்தை, now he's alright அத்தை. லிண்டாவோட பதில தொடர்ந்து தனஞ்சயன் மேல இருந்து கத்துறான். அம்மா, இனிமே இந்த வீட்ல அனிருத்துக்கு எனக்கு தெரியாம எதையும் சாப்பிட கொடுக்காத. அமெரிக்கா வரைக்கும் நீ அனுப்புற பிரசாதங்களை எல்லாம் இனிமே சோதிச்சுதான் கொடுக்கணும். ஏன் தனா, ஏன் இப்படி பேசுற? நான் சொல்லலமா, டாக்டர் சொன்னாங்க. எப்படியோ சமாளிக்கிறான். ஆமா, தாத்தா எங்க? தெரியலடா, எங்கேயோ கார்ல கிளம்பி போனார். சரி, அவர் எங்க வேணா போகட்டும். அம்மா, நான் நாளைக்கே யூஎஸ் கிளம்புறேன். என்னடா இது திடீர்னு ஒரு மாசம் லீவு போட்டிருக்கன்னு சொன்ன? ஒரு மாசம் லீவு போட்டிருந்தேன் தாமா. ஆனா லிண்டாவுக்கும் அனிருத்துக்கும் இந்த கிளைமேட் ஒத்துக்கலமா, அதான் கிளம்புறேன். பிரகதாம்பாள் கண் கலங்குறாங்க. இதுக்கு மேல உண்மைய வேற சொல்லி அவங்கள இன்னும் கலங்கடிக்க வேண்டாம்னு அப்பாவை பாக்கறான். அவர் பேப்பருக்குள்ள மூழ்கி இருக்காரு. கார்லயே அவரை சமாதானப்படுத்தி இருந்தான்.
தேனூத்து மலைக்கோவில். கார்ல இருந்து தணிகாச்சல மூர்த்தியும் ராஜாமணியும் இறங்குறாங்க. மழை மேகங்கள் மலைய சுத்தி சூழ்ந்திருந்தது. அங்கும் இங்குமா இடி மின்னல் சத்தம். ராஜாமணி அவர் கைய புடிச்சு அழைச்சிட்டு போறான். கோவிலுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாங்க. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிக்குது. வேகமா நடங்கோ ராஜாமணி சொல்லிட்டு வேகமா நடக்கிறான். தாத்தா தணிகாச்சல மூர்த்தி தள்ளாடியபடி நடக்கிறாரு. கோபுரத்துல இருக்கிற கழுகு இவங்க ரெண்டு பேரையுமே பாக்குது. உள்ள ஒரே இருட்டா இருக்கு, இருங்கோ போய் டார்ச்ச கார்ல இருந்து எடுத்துண்டு வரேன். ராஜாமணி அவரை விட்டுட்டு ஓடுறான். போன வேகத்திலேயே டார்ச்சோட திரும்புறான். உள்ள டார்ச் அடிச்சபடி நடக்கிறாங்க. வெளியில மழை சத்தமும் இடி சத்தமும் பயம் காட்டுது. முதல்ல விக்கிரக அறை கதவை தர தாத்தா சொல்றாரு. திறந்துதான் இருக்கு சொல்லிக்கிட்டே உள்ள டார்ச்ச அடிக்கிறான். ஆமா, அறை காலியா இருக்கு, எங்க போச்சு அந்த எந்திர விக்கிரகங்கள்? முணுமுணுத்துக்கிட்டே திரும்புறாரு. டார்ச் ஒளியும் திரும்புது. கருவறையில இருக்கிற சாரதாம்பாள் மேல படுது. பூஜைகள் முடிஞ்சு மாலை அணிந்த கோலத்தில் சாரதாம்பாள் தேவி. தாத்தா, இந்த அம்பாள் விக்கிரகம் ஐம்பொன்னா? ஆமாம், இந்த இடிஞ்ச கோவில்ல இத மட்டும் எதுக்கு வைக்கணும், எடுத்துண்டு போயிடுவோம். தாத்தாவோட பதில் ராஜாமணிய குஷிப்படுத்துது. நானும் சொல்ல நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. நல்ல விலை கிடைக்கும் தாத்தா. அப்படித்தான் இந்த அரை விக்கிரகங்களையும் நினைச்சிருந்தேன். யாரோ வந்து எடுத்துண்டு போயிட்டா. இதையும் எவனாவது கொண்டு போறதுக்கு முந்தி நாம எடுத்துண்டு போயிடணும். எடுத்துண்டு போய் நல்ல விலைக்கு விற்கலாம், இல்ல நாமளேயும் வச்சுக்கலாம். அத பிறகு பார்த்துப்போம். முதல்ல இந்த சிலையை எடு, அப்புறமா அந்த குருக்களை வேற போய் பார்த்து ஒரு பிடி பிடிக்கணும். துரோகி பய. தாத்தா பேசுறாரா இல்ல விதி பேசுதா தெரியல. போ ராஜாமணி, போய் சிலைய தூக்கு. கட்டளையில் அனல் பறக்குது. டார்ச்ச தாத்தா கையில கொடுத்துட்டு கருவறைக்குள்ள கால வைக்கிற ராஜாமணி உற்சாகத்தோட அம்பாள் சிலை மேல கை வைக்கிறான். அசைச்சு பாக்குறான், நல்லாவே அசைஞ்சு கொடுக்குது. இருந்தாலும் அதிக பாரம் மூச்சு திணற வைக்குது. நீங்க வந்து கை கொடுத்தாதான் தூக்க முடியும். அதுக்கென்ன, இரு வரேன் சொல்லிட்டு டார்ச்ச சிலை மேல வெளிச்சம் படுற மாதிரி வச்சுட்டு கருவறைக்குள்ள நுழையிறாரு. விக்கிரகம் மேல கைகளை வைக்கிறாரு. ம், அச, நல்ல அச, அப்படித்தான், இன்னும் நல்லா. கிழவரா இருந்தாலும் செயல்ல அசுர ரௌத்ரம். சரியா அந்த நேரத்துல கோவிலோட தென்கிழக்குல இருந்து வஜ்ராயுதம் மாதிரி ஒரு மின்னல் கோபுரத்தை தாக்குது.
தனஞ்சயனால் மாட்டப்பட்ட கலசம் மின்னலை இழுத்து பீடத்துக்குள்ள அனுப்புது. உள்ள இருந்து ஐயோன்னு அலறல் சத்தம். இத எதிர்பார்த்துட்டு இருந்த கழுகு ஈரம் சொட்ட கோவில் படியில வந்து நிக்குது. டார்ச்சோட வட்ட ஒளிக்குள்ள சாரதாம்பிகையை இருக்க பற்றியபடி தாத்தா தணிகாச்சலமூர்த்தியும் ராஜாமணியும் கரிக்கட்டைகளாக தெரியுறாங்க. மதுரை ஏர்போர்ட். இங்கேயும் மேகம் சூழ்ந்த வானம். பிரகதாம்பாள் கண்ணீரோட கையசைச்சிட்டு இருக்காங்க. தனஞ்சயனுக்கும் அம்மாவையும் அப்பாவையும் பிரியறதுக்கு சங்கடமாத்தான் இருக்கு. இருந்தாலும் நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினைக்கிறதுக்கு கசப்பாத்தான் இருக்கு. அத மறக்கிறதுக்காகவாவது உடனடியா கிளம்புறது தான் சரின்னு பட்டது. தாத்தா கடைசி வர வரல. முகத்துல முழிக்கிறதுக்கு பயமா இருக்கும்னு தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கிறான். ஆனா இனி அவர் யார் முகத்திலையும் முழிக்க போறது இல்லைன்னு பின்னாடி தான் தெரிய வரும். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிடுச்சு. வானத்தை கிழிச்சிட்டு பறக்குது. அப்போ வானத்துல பறந்துகிட்டு இருந்த ஒரு கழுகு கூட்டம் நாலா பக்கமுமா சிதறி பறக்குது. ஒரு கழுகு மட்டும் விமானம் கூடவே பறக்குது. தனா, என்னதான் நடந்தது? எதுக்கு உடனே கிளம்பிட்டோம்? இப்பவாவது சொல்லலாமே. எல்லாமே பொய் லிண்டா. பொய்ய எதுக்கு திரும்ப சொல்லணும்? லிண்டாவுக்கு பதில் சொல்லிட்டு தனஞ்சயன் விண்டோ வழியா வானத்தை பார்க்கறான். திரும்பவும் வஜ்ராயுதம் போல ஒரு மின்னல். அது நான் பொய் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு மறையுது.